வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தமிழ் மொழி மற்றும் தமிழர் பாரம்பரியம் உலகெங்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் பதினோரு லட்சம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் சிப்காட் தொழிற்பேட்டை விரைவில் ஏற்படுத்தப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக திரு எம் ஏ பேபி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கூடைப்பந்து போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா எழுபத்தாறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தமிழ் மொழி மற்றும் தமிழர் பாரம்பரியம் உலகெங்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராமேஸ்வரத்தில் புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைத்து அவர் பேசினார். தமிழகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் தமக்கு எழுதும் கடிதங்களில் தமிழில் கூட கையெழுத்திடுவது கிடையாது என்றும் அவர் தெரிவித்தார்.
मैं तो कभी कभी हैरान हो जाता हूं तमिलनाडु के।
வழக்கமாக எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து சில தலைவர்கள் கடிதங்கள் எழுதுவதுண்டு, மடல்கள் எழுதுவதுண்டு. அந்த கடிதங்களிலே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால், கடிதம் என்னமோ ஆங்கிலத்திலே இருக்கிறது, ஆனால் கையெழுத்தும் ஆங்கிலத்திலேயே இருக்கிறது. குறைந்தபட்சம் கையெழுத்தையாவது தமிழ் மொழியிலே போடக்கூடாதா என்று நான் வியப்பதுண்டு.
மருத்துவ படிப்புகளை தமிழில் கற்பிக்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார்.
साथियों, हमारा प्रयास है।
நாட்டின் இளைஞர்கள் மருத்துவ படிப்பு படிக்க அயல் நாடுகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடாது என்பதே எங்களுடைய முயற்சி. கடந்த ஆண்டுகளிலே தமிழ்நாட்டிற்கு பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் கிடைத்திருக்கின்றன. மருத்துவ படிப்பினை அதை தமிழிலே செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய பேரவா. இதற்காக இந்த படிப்பினை படித்த ஏழை தாய்மார்களுடைய குழந்தைகளும் அவர்களாலும் இதை படிக்க முடியும். அதற்காகத்தான் மருத்துவ படிப்பினை கூட தமிழிலே அதை அமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதன் பொருட்டு நான் வேண்டி விரும்பி மாநில அரசிடமும் கேட்டுக்கொள்ளுகிறேன், இந்த ஏழை குழந்தைகளும் மருத்துவ படிப்பை படிக்க வேண்டும் என்பதற்காக பாடத்திட்டத்தினை தமிழ் மொழியிலே செய்து தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறேன்.
புதிய பாம்பன் பாலம் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் பிரதமர் கூறினார்.
Friends, For many decades.
நண்பர்களே, இந்த பாலத்திற்கான தேவை பல பத்தாண்டுகளாக இருந்து வந்திருக்கின்றது. உங்கள் நல்லாசிகளோடு இந்த பணியை நிறைவு செய்யும் பேறு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. பாம்பன் பாலம் சுலபமாக வியாபாரம் செய்தல் மற்றும் சுலபமாக பயணம் மேற்கொள்ளுதல் ஆகியவற்றுக்கு ஆதரவாக இருக்கின்றது. பல லட்சக்கணக்கான மனிதர்களின் வாழ்விலே இது ஆக்கப்பூர்வமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ராமேஸ்வரம் தொடங்கி சென்னை வரையும் நாட்டின் பிற பகுதிகளுக்கும் இடையிலான இணைப்பினை இந்த புதிய ரயில் சேவை மேம்படுத்தும். தமிழ்நாட்டின் சுற்றுலா மற்றும் வணிகத்திற்கு இது ஆதாயங்களை அள்ளித்தரும். இளைஞர்களுக்கான புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் சந்தர்ப்பங்களை இது ஏற்படுத்தி தரும்.
பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் பன்னிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்திருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
साथियों, बीते दशक में।
நண்பர்களே, கடந்த பத்தாண்டிலே பாரதம் சமூக கட்டமைப்பிலும் கூட சாதனை காணும் அளவுக்கு முதலீடுகளை செய்திருக்கின்றது. தமிழ்நாட்டின் கோடானு கோடி குடும்பங்களுக்கும் இவற்றால் ஆதாயம் கிடைத்து வருவது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது. கடந்த பத்தாண்டிலே நான்கு கோடிக்கும் அதிகமானோருக்கு கான்கிரீட் வீடுகள் தேசமெங்கும் இருக்கும் ஏழை குடும்பங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இவற்றிலே பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தின்படி பனிரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட கான்கிரீட் வீடுகள் இங்கே என்னுடைய ஏழை சகோதர சகோதரிகள் தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு கிடைத்துவிட்டன.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் இந்நிகழ்ச்சியில் பேசுகையில், தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் பதினோரு லட்சம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக கூறினார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையான ஆட்சியில தமிழகத்திற்கு முதல் முறையாக வருகை தந்திருக்கிறார்கள். எப்போதெல்லாம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுப்பதற்காகவும் வளர்ச்சிக்காகவும் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதே போல வரலாற்று சிறப்புமிக்க பாலத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்து நமக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழ் அன்னை, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழரை போற்றுவது பாராட்டுவது காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்களை அமைத்திருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை வரவேற்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான புதிய ரயில் சேவையை தொடங்கி வைத்த பிரதமர் எட்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளையும் தொடங்கி வைத்தார். ராமேஸ்வரம் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்ட திரு நரேந்திர மோடி பின்னர் மதுரை சென்று அங்கிருந்து புதுதில்லி புறப்பட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் சிப்காட் தொழிற்பேட்டை விரைவில் ஏற்படுத்தப்படும் என்று மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் காங்கேயநல்லூரில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கான கட்டுமானப் பணிகளை இன்று தொடங்கி வைத்து அவர் பேசினார். வேலூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பயனடையும் வகையில் கட்டப்பட்டு வரும் பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனை விரைவில் திறக்கப்படும் என்றும் திரு துரைமுருகன் தெரிவித்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக திரு எம் ஏ பேபி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மதுரையில் நடைபெற்ற அக்கட்சியின் தேசிய மாநாட்டில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்பட தலைவர்கள் பலர் திரு எம் ஏ பேபிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அஇஅதிமுகவில் எவ்வித குழப்பமும் இல்லை என்று அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு வைகை செல்வன் கூறியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் கோனேரிக்குப்பத்தில் நடைபெற்ற கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பல சோதனைகளை கடந்து வந்த இயக்கம் அஇஅதிமுக என்றும் திரு வைகை செல்வன் தெரிவித்தார். மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்து ஐநூறு கிலோ ரேஷன் அரிசியை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில் சித்திரை தேர் திருவிழாவிற்கான கொடியேற்றம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். கூடைப்பந்து போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா எழுபத்தாறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆசிய கோப்பை தகுதிச்சுற்றுப் போட்டியில் கிடைத்த வெற்றி காரணமாக கூடுதல் புள்ளிகளை பெற்ற இந்தியா எழுபத்தாறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. ஹாவிரோவ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் பயஸ் ஜெயின் வெற்றி பெற்றார். I P L cricket போட்டியில் ஹைதராபாத் அணி இன்று குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் மொழி மற்றும் தமிழர் பாரம்பரியம் உலகெங்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் பதினோரு லட்சம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் சிப்காட் தொழிற்பேட்டை விரைவில் ஏற்படுத்தப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக திரு எம் ஏ பேபி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கூடைப்பந்து போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா எழுபத்தாறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.